Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் நெல்சன் வெங்கடேசனுடைய இயக்கத்தில் நடிகர் அதர்வா, நடிகை நிமிஷா சஜயன், சேத்தன், போஸ் வெங்கட், நடிகர் இயக்குனர் பாலாஜி சக்திவேல் உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளம் நடித்து வெளிவந்திருக்கிற படம் டிஎன்ஏ. ஒரு படமோ ஒரு படைப்போ ஒரு எழுத்தோ ஒரு பேச்சோ முதல் ஐந்து நிமிடத்தில் பார்வையாளர்களை ரசிகர்களை மிரட்டி அரட்டி உட்கார வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு மேடை பேச்சுனா ஒரு மணி நேரம் பேச போகிறோமா, முதல் ஐந்து நிமிஷத்தில் அந்த ஆடியன்ஸ் கைத்தட்டணும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை ரசித்து பார்க்கணும். அதுதான் நல்ல பேச்சாக இருக்க முடியும். ஒரு நல்ல நாவல்னா முதல் ஐந்து நிமிடத்தை அந்த நாவல் எதை நோக்கி பயண போது பட போகுது அப்படிங்கிறது வாசிக்கிற வாசிப்பாளனுக்கு தெரியணும். அதே போல் ஒரு படைப்பு முதல் ஐந்து நிமிடத்தில் மிரட்டி உட்கார வச்சுட்டா அந்த படம் உண்மையிலே வெற்றியடைய போகுது, அந்த படம் வந்து ஏதோ ஒரு கருத்தை பேச போகுது, ஏதோ ஒன்று சொல்ல போகுதுன்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி இந்த படம் டிஎன்ஏ படம் ஆரம்பித்த நொடியிலிருந்து இறுதி காட்சி வரைக்கும் தமிழ் சினிமாவில் எத்தனையோ படங்கள் சீட்டு நுனியில் உட்காந்து பார்க்க வச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே மிரட்டி உட்கார வச்சுட்டாரு இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன். ரெண்டரை மணி நேரத்தில் வந்து இவ்வளவு அழுத்தமான ஒரு கதையை இவ்வளவு ஆகச்சிறந்த திரைக்கதையின் மூலமாக கொடுக்க முடியுமா அப்படின்னா அது நெல்சன் வெங்கடேசனுடைய சாத்தியம்னு சொல்லலாம். ஏற்கனவே அவர் எடுத்த ஒரு நாள் கூத்து, மான்ஸ்டர், ஃபர்கானா இந்த படங்கள் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, ஒரு நாள் ஒரு கூத்தாக இருக்கட்டும் இல்லை வந்து மான்ஸ்டராக இருக்கட்டும், அது அந்த அந்த காலகட்டத்தில் வந்து சிறந்த படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்கானாவும் பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படம். அப்படிப்பட்ட படங்களை கொடுத்த இயக்குனர் இந்த படத்தில் வேறொரு கதைக்களத்தை, ரொம்ப உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதைக்களத்தை இருந்திருக்காரு. ஒரு சென்னையில் ஒரு சாதாரண குடும்பம், அந்த குடும்பத்தில் காதல் தோல்வியில் குடிச்சிட்டு மது போதை அப்படின்னு தெரியக்கூடிய ஒரு இளைஞராக அதர்வா. அப்போ குடும்பமே ஒரு படித்த குடும்பம், மூணு தலைமுறையாக பட்டதாரி குடும்பம். சேத்தன் வந்து அவருடைய அப்பாவை பண்ணியிருக்காரு. அப்போ அந்த பட்டதாரி குடும்பத்தில் ஒருத்தன் குடிச்சு தெரியும் போது ஒரு இன்னொரு தம்பி இருக்கிறான். தம்பி கல்யாணம் முடிக்கணும். அப்போ இவனுக்கு கல்யாணம் முடிச்சாதான் தம்பி கல்யாணம் முடிக்க முடியும். இவன் கல்யாணம் முடிக்க மறுக்கிறான், என்ன காதல் தோல்வி. அப்போ இவரை வந்து கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பக்கத்தில் ஒரு டி அடிக்ஷன் சென்டருக்கு அனுப்பி அவரை வந்து மீட்டு கொண்டு வருகிறது அந்த குடும்பம். அப்போ அவருக்கு உடனடியாக கல்யாணம் முடிச்சாகணும் போது ஒரு ஒரு பக்கம் வந்து இவருக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, இன்னொரு பக்கம் ஹீரோயின் இருக்கக்கூடிய நிமிஷாவுக்கு வந்து மாப்பிள்ளை கிடைக்கல. ஏன்னா அவங்க ஒரு துருதுருப்பாக இருக்காங்க, துடுக்காக பேசுகிறாங்க. அவங்க அம்மா ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இந்த சமூகத்தில் இது ஒரு நோய், இவ மென்டலு, இவ பைத்தியம் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துறாங்க. அது ஏடிஹெச்டி அப்படிங்கிற ஒரு டிசீஸால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. Attention deficit hyper activity disorder அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருந்தாலே, கொஞ்சம் துடுக்காக இருந்தாலே அது ஒரு நோயின்னு பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகிருக்கிறது. அப்படி அந்த நிமிஷா வந்து அப்படி பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, இவருக்கு பொண்ணு கிடைக்கல. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு பேருக்கும் பேசி முடிச்சிடறாங்க. கல்யாணம் முடிகிற ஸ்டேஜில் பொண்ணு வந்து கொஞ்சம் பைத்தியம்னு சொல்லி அந்த குடும்பத்தாரே இந்த மாப்பிள்ளை வீட்டு சைடில் சொல்லுது. ஆனாலும் பரவாயில்ல, இவ தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எந்த நோயும் கிடையாது. கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, துருதுருப்பாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏதாவது சின்னதாக சொன்னால் கூட கோவப்பட்டுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிடுறாங்க. குழந்தை பிறகுது. குழந்தை பிறந்து என்னடா அந்த படம் எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தா குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து குழந்தைய கொண்டு வந்து நிமிஷாட்ட காட்டுறாங்க, ஹீரோயின்ட்ட காட்டுறாங்க, குடும்பத்திட்ட காட்டுறாங்க. காட்டிட்டு இங்கு பெட்ரோல் வைக்கணும்னு சொல்லி குழந்தைய கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு திருப்பி வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு எட்டே முக்கால் குழந்தை பிறக்குது. ஒரு ஒம்பது மணிக்கு கொண்டு வந்து ஒம்பது வரைக்கும் கொண்டு வந்து குழந்தைய கொடுக்கும்போது குழந்தை ஏன் குழந்தை இல்லைன்னு சொல்லி நிமிஷா சொல்கிறாங்க. இது நம்ம குழந்தை தான் அப்படின்னு சொல்லி குடும்பத்தார் அத்தனை பேர் சொல்கிறாங்க. ஆனால் நிமிஷா மட்டும் இது ஏன் குழந்தை இல்லை, என் குழந்தைய கொண்டு வா, நம்ம பாப்பாவை கொண்டு வாங்கன்றாங்க. குழந்தை பெற்ற உடம்போடு இருக்காங்க. ஆனாலும் வந்து இந்த குழந்தை ஏன் குழந்தைன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் பிரளயம் வெடிக்குது. ஹாஸ்பிட்டலுடைய சிசிடிவியாக இருக்கட்டும், ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இங்குபேட்டரில் போன காட்சி எல்லாத்தையும் எடுத்து ஒட்டுமொத்தமான ஹாஸ்பிட்டல் டீமும் காட்டுது, இல்லை இது என் குழந்தை இல்லைன்றாங்க. வேறு வழியே இல்லாமல் சமாதானப்படுத்தி அவங்க வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துறாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு இது இவங்க குழந்தை தான் அப்படின்னு நிரூபிக்க ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது, என்னென்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம், அப்போ தெரிஞ்சிடும்ல. ஆனால் டவுட் இருக்குது, மனைவி சொல்றதையும் கேட்டாகணும், ஹாஸ்பிட்டல் நிர்வாகமும் வந்து குழந்தை உங்கள் குழந்தைன்னு சொல்லுது. அதனால ஒரு டவுட் வந்துது. டவுட்டை சரி பண்ணுறதுக்காக இவங்க வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்டில் குழந்தை இவங்க குழந்தை இல்லைன்னு தெரிய வருது. அப்போ இவங்க குழந்தை எங்கே அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான படத்துடைய கதை. படத்தினுடைய முதல் காட்சியில் ஒரு விபத்து. அந்த விபத்தை வந்து ஒருத்தர் பண்ணிடுறாரு. அப்போ அந்த விபத்தில் ரெண்டு பேர் இறந்து போகிறாங்க. ஒரு ஒரு ஆணும் ஒரு பொண்ணு இறந்து போகிறாங்க. அவர் விபத்தை பண்ணிட்டோமேங்கிற குற்ற உணர்ச்சி இருக்கும்போது அங்கே ஒரு குழந்தை கிடக்குது. குழந்தையோட வந்திருக்காங்க. அடிச்சதில் குழந்தை போய் ஒரு புல் தரையில் விழுந்துருச்சு. அந்த குழந்தைய அவர் எடுத்துடுறாரு. இந்த பக்கம் ஒரு மருத்துவமனைக்கு வராரு. அவர் மருத்துவமனையில் இந்த ஒரு கம்ப்யூட்டர்லாம் சம்மந்தப்பட்ட இந்த கிளவுட் சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, மருத்துவமனைக்கு போகிறாரு. மருத்துவமனையில் அங்கே ஒருத்தருடைய குழந்தை இறந்து போயிடுது. அப்போ அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் துடிச்சு நிற்கும்போது இவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் இந்த ஆக்சிடென்ட் எடுத்த குழந்தைய கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறாரு. குழந்தை பிறக்கும் போதே இறந்துச்சு அப்படின்னு தவிச்சு நின்ன குடும்பத்துக்கு குழந்தைய கொண்டு போய் கொடுத்த உடனே அவன் கடவுள் மாதிரி தெரியுறான். உடனே கையில் போட்டிருக்க நகை மோதிரம் கீரம் எல்லாத்தையும் கொண்டு போய் கழட்டி கொண்டு அவன்கிட்ட கொடுக்குறாங்க. நாம் இப்படி குழந்தைய மாற்றி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து குற்ற உணர்ச்சி இருக்கும்போது சுப்பிரமணிய சிவா கேரக்டர், ஒரு கம்பவுண்டரு ராஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டர், அவர் சொல்லுவார், நீங்கள் ஏன் வந்து குற்றம் உணர்ச்சிறீங்க, ஒரு குழந்தை இல்லாமல் ஒரு இந்த குடும்பத்துக்கு ஒரு குழந்தை கொடுத்துருக்கீங்கல்ல, அவங்கள தெய்வம் போல பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லுவார், நாம் தப்பு பண்ணியிருக்கிறோம், தப்புலேருந்து நாம் வந்து தப்பிக்க முடியாது, தண்டனையை வேணால் தள்ளி போடலாம் அப்படின்னு ஒரு வசனம் வரும். இதுதான் அந்த படத்தினுடைய இறுதி காட்சியிலையும் வரும். இந்த கேரக்டருக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருப்போம். அதை அந்த கேரக்டர் டேரக்டர் அவ்வளோ அழகாக கடத்திருக்காரு. இன்னைக்கு சமூகத்தில் ரத்தமும் சதையுமாக நடக்கிற ஒரு கதை குழந்தை கடத்தல். இன்னைக்கு மருத்துவமனைகளில், தனியார் மருத்துவமனைகளில் குழந்தைகள் காணாமல் இருக்குது, அரசு மருத்துவமனையில் குழந்தை காணாமல் இருக்குது, பேருந்து நிலையங்களில் குழந்தை காணாமல் இருக்குது. குழந்தை கடத்தினாலே பிச்சை எடுக்க வைப்பதற்கும், குழந்தை கடத்தினாலே வந்து ஆர்கான் திருட்டுக்கும் பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் குழந்தைய குழந்தை இல்லாதவங்களுக்கு, ஒரு பிறந்து பதினஞ்சு நாட்களுக்கு ஆன குழந்தைய, இல்லை பிறந்து ஒரு கை குழந்தையா இருக்கும் இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அந்த மாதிரி டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் எடுத்து குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுத்து அதில் பல கோடி ரூபா வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம ஊரில் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. இதை இயக்குனர் எடுத்துக்கொண்ட விதம் இருக்குல்ல, அந்த ஒரு முதல் ஒரு நாற்பது நிமிஷத்துலாம் வந்து குழந்தை காணாமல் போயிடுச்சு, இந்த குழந்தை கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. ஆனால் அந்த குழந்தை கடத்துகிற காட்சி ஒன்று இருக்குது. ஒரு சாதாரண எந்த வில்லத்தனமும் இல்லாத ஒரு சாதாரண முறுக்கு விற்கிற பாட்டியை வச்சு குழந்தையை கடத்திருக்காரு இயக்குனர். அந்த பாட்டி வரும்போதெல்லாம் நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. அந்த பாட்டிகிட்ட வந்து ஒரு பெரிய ஆக்ரோஷமான நடிப்பதெல்லாம் இல்லை, ஒரு ரெண்டு முறுக்கு பை, ஒரு முறுக்கு சிப் சிப்ஸு இந்த மாதிரி ரெண்டு கட்டைப்பை, கட்டைப்பையை பார்த்தாலே பயமாக இருக்குது. கட்டைப்பையை தூக்கிக்கிட்டு அந்த மா பாட்டி வந்து முறுக்கு அதிரசம் அப்படின்னு விற்றுக்கிட்டு உள்ளே வரும்போது மருத்துவமனையில் வந்துட்டு அந்த மருத்துவமனையில் குழந்தைய வந்து ஜன்னல் வழியாக கம்பி எடுத்து முறுக்கு போய் கட்டப்பைகள் தூக்கி வச்சு அந்த குழந்தைக்கு மேலே முறுக்கெல்லாம் போட்டு மூடி அப்புறம் அந்த குழந்தைய கொண்டு போகிற காட்சியை பார்க்கும்போது திருப்பி அடுத்தடுத்த காட்சிகளில் வந்து ஒரு சைக்கோ படங்களில், ஒரு பேய் படங்களில், ஒரு கொலை படங்களில் என்ன திகில் இருக்குமோ அதை ஒரு சாதாரண சாத்தூர் விஜயலட்சுமி அப்படிங்கிற அந்த அந்த பாட்டி பேர் நினைக்கிறேன், அந்த பாட்டி ஒரு எழுபது வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு, அந்த பாட்டியை வச்சு ஒட்டுமொத்தமான திரையரங்கையும் மிரட்டி விட்டுருக்காரு இயக்குனர். கிரைம் த்ரில்லர் அப்படிங்கிற பேரில் ஒரு நூறு பேரை குத்தி கொலை பண்ணுற மாதிரியான காட்சிகள் இந்த படத்தில் இல்லை. சைக்கோ அப்படிங்கிற த்ரில்லர் அப்படிங்கிற பேரில் போ பார்க்குறவன்லாம் குழந்தைகளை கொடூரமாக கொல்றது அந்த மாதிரியான காட்சிகளும் இந்த படத்தில் இல்லை. இந்த கதைக்கு என்ன தேவையோ, என்ன சண்டை தேவையோ, என்ன அடிதடி தேவையோ அதை வந்து அவ்வளோ அழகாக கிடைச்சிருக்காரு அதர்வா. நீண்ட காலத்துக்கு பிறகுன்னு சொல்லலாம். ஏன்னா சமீபத்தில் அதர்வாவுடைய படங்கள் பெரிய அளவில் வரலை, பெரிய அளவில் வெற்றி பெறலை. நீண்ட காலத்துக்கு பிறகு அதர்வா வந்து சரியான ஒரு தடத்தில் பயணிக்கிறாரு அப்படிங்கிறது இந்த படத்தின் மூலமாக உறுதியாக இருக்கிறது. மிகச்சிறந்த நடிப்பை கொட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய சண்டை காட்சியாக இருக்கட்டும், அவர் வந்து அந்த குழந்தை காணாமல் போன இடத்துல வந்து உருகி நிற்கிற காட்சியாக இருக்கட்டும், மனைவி இப்படி ஒரு நடந்துக்கிறாங்கன்னு போது மனைவியை நினச்சி பதறி நிற்கிற காட்சியாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் தன்னுடைய நடிப்பை ஆகச்சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அதர்வாவுக்கு இணையாக சொல்லப்போனால் ஒருபடி மேலே ஒட்டுமொத்தமான திரையரங்கையும் அந்த பாட்டிக்கு பிறகு, பாட்டி வேற ஒரு மாதிரியான குழந்தை கடத்தல், ஒரு குழந்தை ஒரு தாய்மை அடைந்த பிறகு இது ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிற காட்சியாக இருக்கட்டும், குழந்தையை தேடி குப்பை தொட்டியை கிளறி பார்க்கிற காட்சியாக இருக்கட்டும், அதே போல் வந்து அந்த பதினஞ்சு நாளே வளர்த்த குழந்தைய வேற ஒருத்தவங்க குழந்தைன்னு தெரிஞ்ச உடனே அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு வந்த பிறகு வீட்டில் வந்து அந்த பட்டுன்னு பேர் வச்சுருப்பாங்க, பட்டு என்ன பண்ணும் அப்படின்னு நினச்சி அதை தொடச்சிக்கிட்டே கேட்குற காட்சியெல்லாம் ஒட்டுமொத்தமான திரையரங்கமாக அழுதுருச்சு. எல்லாருமே அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நிமிஷா வந்து ஒரு ஆகச்சிறந்த நடிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகையாக, தென்னிந்தியாவிலே ஒரு தவிர்க்க முடியாத நடிகையாக நிமிஷா சஜயன் இருப்பாங்க. அது அவங்கள பார்க்கும்போது ஒரு பெரிய கவர்ச்சி இல்லை, பெரிய ஒரு ஒரு கலர், அதாவது வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கக்கூடிய கலர் இல்லை, பெரிய வந்து ஒரு பெரிய ஒரு நடிகைக்கான ஸ்ட்ரக்சரு, ஜிம்மு, ஒர்க் அவுட்டு அந்த மாதிரியான இல்லை இல்லை ஒரு சாதாரண ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு, இல்லை நமக்கு தெரிஞ்ச நம்ம ஊரில் இருக்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி இருக்கும். நடிகைக்கான எந்த விதமான இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகைனா இப்படி இருக்கணும் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அந்த வரையறையே இல்லாத ஒரு சாதாரண பெண்ணாக மிகச்சிறப்பான நடிகை நடிப்பை வந்து கொட்டி கொடுத்துருக்காங்க நிமிஷா. சில பேரை நமக்கு பார்த்தாலே வெறுப்பு இருக்கும்ல, அப்படி வெறுப்பு வர்ற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் போஸ் வெங்கட், பார்த்த உடனே அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேரக்டரில் சுப்பிரமணியன் சிவா, இவங்கெல்லாம் குழந்தை கடத்தக்கூடிய டீமு. அதை வந்து பொதுவாக அந்த ஒரு வில்லன்னா அந்த படத்தில் வந்து ஒரு ஆரம்ப கால ஆரம்பத்துலேருந்தே படத்தினுடைய தொடக்கத்துலேருந்தே ஒரு வில்லனுக்கான பில்டப்பை உருவாக்கி வில்லனை மறைமுகமாக காட்டி இவர் தான் வில்லங்கிறத நம்மகிட்ட ஃபிக்ஸ் பண்ணி அப்போ அப்படி கொண்டு போவாங்க. ஆனால் இந்த படத்தில் யார் வில்லன் அப்படிங்கிறது படத்தினுடைய இறுதி காட்சியில் ஒரு கிட்டத்தட்ட படம் முடியுதுக்கு ஒரு பத்து நிமிடத்துக்கு முன்னாடி தான் இவர் தான் வில்லனாக இருப்பாரோ அப்படின்னு தெரிய வரும். இதுக்கப்புறம் இன்னொரு இவர் தான் வில்லன் நினச்சி போனால் அவன் வில்லனா இருக்க மாட்டான், அவன் செத்து போயிடுவான். இவன் தான் வில்லன் அப்படின்னு நினச்சி போனால் அவன் இருக்க மாட்டான், அவன் செத்து போயிடுவான். இல்லை அவன் பிடிச்சி அவன் பிடிபட்டுருவான். யார் வில்லன்? போஸ் வெங்கட் வில்லனா, சுப்பிரமணியன் சிவா வில்லனா, அந்த பாட்டி வில்லனா, இல்லை யார் வில்லன் யார் வில்லன் யார் வில்லன் அப்படிங்கிற அந்த கேள்வியின் மூலியமாக ஒரு சின்ன சின்ன என்ன சொல்ல திருப்பங்கள் மூலியமாக அந்த படத்தை அவ்வளவு அகலவாக நகர்த்தியிருக்காரு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஒரு குறிஞ்சி பூ போல தமிழ் சினிமாவில் படம் வருது. பெரிய பெரிய நடிகர்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடியை போட்டு வடநா வடநாட்டிலேருந்து ஒரு ஹீரோ, அப்புறம் ஆந்திராலேருந்து ஒரு ஹீரோயின், அப்புறம் கர்நாடகாலேருந்து ஒரு ஹீரோ, கேரளாலேருந்து ஒரு ஹீரோ, அப்படி ஒரு பத்து பேரை கூட்டு வந்து நடிக்க வச்சு ஒரு பேன் இண்டியா மூவி அந்த மூவின்னு படம் எடுத்து மக்களுடைய பணத்தை பிடுங்கி ரசிகர்களுடைய வந்து பணத்தை உழைப்பை பிடுங்கி சம்பாதிக்க நினைக்கிற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்களுக்கு மத்தியில் மிக குறைந்த பட்ஜெட்டில் சமூக கருத்துள்ள படங்களை எடுக்கக்கூடிய படங்கள் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் தற்போதைக்கு வெற்றி அடைது. அதுக்கு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு டூரிஸ்ட் ஃபேமிலி. இப்போதைக்கு இந்த டிஎன்ஏ இப்போதைக்கு வந்திருக்க படங்களில் திரையரங்கில் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரே படம் டிஎன்ஏ என்று இப்போதைக்கு வரைக்கும் விமர்சனம் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு படைப்பை, ஒரு தரமான படைப்பை, குடும்பத்தோட கொண்டாடக்கூடிய படைப்பை எடுத்து வச்சிருக்காரு இயக்குனர். நல்லவன் கெட்டவன்லாம் ஒன்றும் கிடையாது. பணம் ஒரு மனிதனை என்னவாகவும் மாற்றும், சூழ்நிலை ஒரு மனிதனை என்னவாகவும் மாற்றும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தின் மூலமாக இயக்குனர் சொல்ல வந்திருக்கிற செய்தி. டிஎன்ஏ ஒரு தரமான படைப்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.